Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்சல் எப்படி கொண்டு போகிறோங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். அப்பாவை தான் பார்சல்லாம் ரெடி பண்ணுறாரு. எல்லா ஒர்க்குமே அப்பாவும் அம்மாவும் தான் பார்த்துக்கிறாங்க. இது நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி பார்சல் எப்படி கொண்டு போகிறாரு அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். பார்சல் ரெடி பண்ணிவிட்டு அவர் வந்து வண்டியில் வச்சு கட்டி எடுத்துகிட்டு போகிறாரு. இப்போ இந்த எக்ஸல் தான் அப்பாவோட வண்டி. இந்த வண்டியில் வந்து மேக்ஸிமம் ஒரு மூணு பார்சல் வந்து கட்டி எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கு மேலே கட்டி எடுத்துகிட்டு போக முடியாது. நாங்கள் வந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் போய் தான் வந்து பார்சல் அனுப்புகிற மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து ஒரு கிராமத்தில் தான் இருக்கோம். அங்கேருந்து போகணும். இந்த மாதிரி அவரால் எத்தனை செய்ய முடியுதோ, kalchatti எத்தனை செய்ய முடியுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவர் ஆர்டர் எடுக்கிறாரு. அதுக்கு தகுந்த மாதிரி பார்சலும் அனுப்பிட்டுருக்கிறாரு. எல்லாருமே வந்து பொறுமையாக இருந்து தான் kalchatti வாங்கிக்கிறாங்க. ஒரு பத்து நாள்னாலும் சரி, பதினஞ்சு நாள்னாலும் சரி, வெயிட் பண்ணி அவங்க வந்து kalchatti வாங்கிக்கிறாங்க. நாங்கள் பத்து நாள் பதினஞ்சு நாள் நாங்கள் டைம் எடுத்தாலும் அந்த kalchatti வந்து ரொம்ப ப்ராப்பராக ரொம்ப நீட்டாக சீசனிங் பண்ணி கொடுக்குறோம். ரொம்ப தரமான கல்சட்டியாக நாங்கள் கொடுக்குறோம். ஒவ்வொரு ஃபினிஷிங்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். அப்பாவோட வேலைப்பாடுகள் வந்து பாராட்டாதவங்களே கிடையாது. அந்த அளவுக்கு kalchatti வந்து விரும்பி வாங்க தான் செய்கிறாங்க. எல்லா கஸ்டமருக்கும் அப்பா வந்து kalchatti கொடுக்கணுங்கிறது தான் அப்பாவோட எண்ணம். எல்லாருமே பொறுமையாக இருந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இது கையில் செய்யக்கூடிய ஒரு பொருள். பொறுமையாக செஞ்சு கொடுத்தா தான் எல்லாமே நல்லாயிருக்கும். இது ஒரு நாளைக்கு பத்து செய்யணும் அப்படின்னா செய்ய செய்ய முடியாது நம்மளால். ஒரு ரெண்டு தான் செய்ய முடியுங்கிற பட்சத்தில் அவர் உடல்நிலை கருதி அவரால் எவ்வளோ செய்ய முடியுமோ அந்த மாதிரி தான் அவர் வந்து செஞ்சு கொடுக்க முடியும் இல்லைங்களா? இது நீங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி புரிஞ்சுக்கணும். அவர் எல் கேட்குற எல்லாருக்குமே கொடுத்துட்டு தான் இருக்கார். கண்டிப்பாக எல்லாருக்கும் செஞ்சு கொடுப்போம். ஆனால் டைமிங் மட்டும் கொஞ்சம் அதிகமாகும். ஒரு பத்து நாளுங்கிறது ஒரு பதினஞ்சு நாள் கூட ஆகலாம். அதுக்கு பொறுத்து நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. சீசனிங்கும் நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம். கொரியரும் கரெக்டாக உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். எல்லாமே பக்காவாக இருக்கும். அப்பா இப்போ வந்து பார்சல் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. இப்படி தான் ஒவ்வொரு நாளும் அப்பாவோட ரொட்டீன் வந்து போயிட்டுருக்கு. அதே போல் எல்லாருமே விலை விவரம் சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. அதுக்கான விளக்கம் அப்பா சொல்லியிருக்காங்க. ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ kalchatti வேணும்னு நினைக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் தெரிஞ்சுப்பாங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.